الحمد لله والصلاة والسلام على رسول الله، أما بعد. எல்லா புகழ்ச்சியும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. பேரற்புதமான குர்ஆனும் பேராசிரியர் பெருமானாரின் உயரிய வழிகாட்டுதல்களும் ஒரு சேரப்பெற்ற அந்த இஸ்லாமிய சமூகம், இந்த நாம் உயிருக்கு உயிராக நேசிக்கக்கூடிய இந்த இந்திய திருநாட்டிலே பிரஜைகளாக நாம் வாழும் பொழுது இங்குண்டான அரசியல் சாசனத்தை அறிவதும் அதை பின்பற்றுவதும் நம்முடைய தார்மீக கடமையாகிறது. அந்த வகையிலே 1946இலே கொஞ்சம் கொஞ்சமாக சன்னம் சன்னமாக இந்தியா சுதந்திர காற்றை சுவாசித்துக் கொண்டிருக்கும் பொழுது இந்திய அரசியல் நிர்ணய சபை ஒன்று நியமிக்கப்படுகிறது. அதன் மூலம் புதியதொரு இந்தியாவை கட்டி எழுப்ப வேண்டும், அரசியல், பொருளாதாரம், சமூகம் போன்றவற்றிலே புதியதொரு இந்தியாவை கட்டமைக்க வேண்டும் என்ற முயற்சியிலே ஒரு அரசியல் சாசனத்தை இயற்ற வேண்டும் என்று முடிவெடுக்கப்படுகிறது. பாபா சாஹிப் புரட்சியாளர் அம்பேத்கர் தலைமையிலே ஏழு பேர் கொண்ட குழு அமைக்கப்படுகிறது அரசியலமைப்பு சாசனத்தை எழுதுவதற்கு. இதிலே இரண்டு நபர்கள் முஸ்லிம் ஆளுமைகள், கே.எம். முன்ஷி, சையது முகமது அசதுல்லா என்ற இரண்டு இஸ்லாமிய ஆளுமைகள் இருக்கிறார்கள். 3 வருடங்களுக்கு பின்பு 1950இலே ஜனவரி 26இலே இந்திய அரசியலமைப்பு சாசனம் அமலுக்கு வருகிறது. 395 ஷரத்துக்கள், எட்டு அட்டவணைகள் கொண்ட 251 பக்கங்கள் கொண்ட உலகிலேயே நீண்ட ஒரு அரசியலமைப்பு சாசனமாக நம் இந்திய அரசியலமைப்பு சாசனம் இருந்து வருகிறது. இதை நாம் the Constitution of India என்று சொல்கிறோம். கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் கோட் என்றோ, ஆக்ட் என்றோ, லா என்றோ சொல்லவில்லை. ஏனென்றால் இது சட்டத்தை பற்றி பேசவில்லை, கொள்கையை பற்றி பேசுகிறது. புதிய இந்தியாவை கட்டமைப்பதற்கான கொள்கையை பற்றி பேசுகிறது. எனவே தான் கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியா நேரடி பொருள் இந்தியாவை கட்டமைத்தல். இதற்கு ஒரு பிரியாம்பிள் சொல்லக்கூடிய ஒரு முகத்திமா, முன்னுரை இருக்கிறது, கொள்கை அறிக்கையை பற்றி பேசுவதற்கு. We the people of India, இந்திய மக்களாகிய நாம் புதிய ஒரு தேசத்தை கட்டமைக்க போகிறோம். எந்த அமைப்பிலே? ரிபப்ளிக் என்று சொல்லக்கூடிய குடியரசு. பப்ளிக் என்றால் மக்களை குறிக்கும், ரிபப்ளிக் என்றால் மீண்டும் மக்கள். ஒரு காலத்திலே மக்களிடத்தில் இருந்த ஆட்சி அதிகாரம் மன்னர்களின் கையிலேயும் அதிகார வர்க்கத்தின் கையிலேயும் சென்றதற்கு பின்னால் மக்களிடத்திலேயே வருகிறது. அதுதான் ரிபப்ளிக். அது மட்டுமல்ல, ஜனநாயக குடியரசு, டெமோக்ரஸி ரிபப்ளிக் என்றால்
ரிபப்ளிக் என்றால் குடியரசு. குடியரசு, அதாவது இந்தியா குடியரசு.
ஜனநாயக குடியரசு. ஏனென்றால் ரிப்பப்ளிக் என்று சொன்னால் இந்த ஆரியர்கள் மக்களாட்சி என்ற பெயரிலே மன்னராட்சியை நிகழ்த்தியிருப்பார்கள். எனவே தான் ஜனநாயக குடியரசு என்பதாக சொல்லப்படுகிறது. இறையாண்மை உள்ள சாவரின் ஜனநாயக குடியரசு. இதிலே அம்பேத்கர் செகுலரிசத்தை பற்றி பேசவில்லை. கேட்கப்படுகிறது, ஏன் நீங்கள் செகுலரிசத்தை சேர்க்கவில்லை என்பதாக. அவர் சொல்கிறார், உலகம் முழுவதும் இந்தியா ஒரு மதச்சார்பற்ற நாடு என்று தான் பார்க்கப்படுகிறது. அதை மேற்கோள் காட்டி அதை குறிப்பிட்டு நான் இழிவுபடுத்த விரும்பவில்லை சொல்கிறார். ஆனால் இந்த வலதுசாரிகளால், இந்த இஸ்லாமிய விரோத சிந்தனை கொண்டவர்களால் இதற்கு ஒரு ஆபத்து ஏற்படுகிறது. அம்மையார் இந்திரா காந்தியினுடைய ஆட்சியிலே இரண்டு திருத்தங்கள் கொண்டு வரப்படுகிற அரசியலமைப்பு சாசனத்திலே. செகுலரிசம், சோசியலிஸ்ட், சமதர்மம் உள்ள மதச்சார்பற்ற ஜனநாயக குடியரசு, இந்த ஐந்தும் தான் அடிப்படை. இறையாண்மை உள்ள, சமதர்மம் உள்ள, மதச்சார்பற்ற ஜனநாயக குடியரசு, பேசிக் ஸ்ட்ரக்சர் ஆஃப் கான்ஸ்டிடியூஷன், அடிப்படை கூறுகள். இந்த இறையாண்மை என்பது, இறை என்றால் அரசு, ஆண்மை என்றால் அரசாண்மை. எந்த அந்நிய சக்திகளும் இல்லாத தன்னைத்தானே ஆட்சி செய்யக்கூடிய ஒரு அரசுக்கு இறையாண்மை என்று சொல்வார்கள். ஆகவே இந்த ஐந்து அடிப்படை தேசத்தை கட்டமைக்கப் போகிறோம், எந்தெந்த வழியில் மக்களுக்கான பாதுகாப்பை நாங்கள் தரப்போகிறோம் என்று சொல்லும் பொழுது ஒரு நான்கை சொல்கிறார்கள். சோசியல் ஜஸ்டிஸ், சமூக நீதி. சமரற்ற சமூகங்கள் இந்தியாவிலே வாழ்ந்து கொண்டிருக்கும் நிலைமையிலே எல்லோருக்கும் எல்லாம் என்ற சமூக நீதி பேணப்படும் என்று சொல்கிறார்கள். இரண்டாவதாக லிபர்ட்டி என்று சொல்லக்கூடிய சுதந்திரம். இந்த மதத்தை தான் பின்பற்ற வேண்டும், இந்த கலாச்சாரத்தை தான் பின்பற்ற வேண்டும், இந்த மொழியை தான் பேச வேண்டும் என்ற எந்த நிர்பந்தமும் கூடாது. கவனிக்க வேண்டும். எல்லாத்துக்குமான சுதந்திரம். எந்த மதத்தையும் எந்த கலாச்சாரத்தையும் எந்த மொழியையும் பின்பற்றலாம். குறிப்பாக வழிபாடுகளுக்கு உண்டான சுதந்திரம். மூன்றாவதாக ஈக்குவாலிட்டி, சமத்துவம். ஒரு சமூகம் பிற சமூகத்தை எப்படி மதிக்க வேண்டும் என்ற சமத்துவத்தை சொல்கிறது. கீழ்வு மனப்பான்மை இல்லாமல், சிறுபான்மை பெரும்பான்மை வித்தியாசம் இல்லாமல் எல்லோரும் சமமாக நடத்தப்பட வேண்டும், சமமாக உரிமைகள் கொடுக்கப்பட வேண்டும், சமத்துவம். அடுத்ததாக fraternity சொல்லக்கூடிய சகோதரத்துவம். அண்ணன் தம்பி உறவு அல்ல, மத நல்லிணக்கத்தில் உட்பட்ட அந்த உறவு, உளப்பூர்வமான உறவை பற்றி பேசுகிறது. ஆகவே இந்த நாலின் அடிப்படையில் தான் ஒரு அரசை நாங்கள் கட்டமைக்கப் போகிறோம் என்று இந்திய அரசியலமைப்பு சாசனம் சொல்கிறது. மேலான பெருமக்களே, இந்த பிரியாம்பிளை, இந்த முன்னுரையை நாம் அறிந்தால்தான் இந்திய அரசியலமைப்பு சாசனத்தை நாம் அறிய முடியும். இப்படி அறிந்தால்தான் இதற்கு என்ன ஆபத்து ஏற்பட்டிருக்கிறது, என்ன நெருக்கடி ஏற்பட்டிருக்கிறது நம்மளால் சிந்திக்க முடியும். மேலான பெருமக்களே, இதில் சொல்லப்பட்ட அனைத்தும் ஒரு குடிமக்களுக்கும் அரசுக்கும் பொருந்தும். ஆனால் இப்போ சொல்லப்படுகின்ற மூன்று ஒரு அரசியலுக்கு மட்டும் இருக்க வேண்டிய பிரத்யேகமான தன்மை. செகுலரிசம் ஒரு அரசியலும் இருக்க வேண்டும். செகுலரிசம் என்பது மதச்சார்பற்ற பொதுமக்கள் ஒவ்வொரு மதத்தை பின்பற்றுவார்கள். ஆனால் அரசு எந்த மதமும் சாராத அரசாக இருக்க வேண்டும். அடுத்ததாக புளூரலிசம், பன்முகத்தன்மை, பல கலாச்சாரங்கள், பல உணர்வுகள், பல சமயங்கள் கொண்ட தேசம். குர்ஆன் சொல்வதை போல யா அய்யுஹன்னாஸ் இன்னா கலக்னாகும் மின் தக்கரின் வ உன்சா, ஒரு ஆண் பெண்ணிலிருந்து உங்களை நாம் படைத்தோம். வ ஜஅல்நாகும் ஷுஊபன் வ கபாயில, பல பிரிவுகளாக பல கோத்திரங்களாக உங்களை நாம் ஆக்கினோம். ஏன்? காழ்ப்புணர்ச்சி காட்டுவதற்கல்ல, வெறுப்பை விதைப்பதற்கல்ல, லிதஆரஃபு, உங்களை ஒருவருக்கு அறிந்து கொள்வதற்காக வேண்டி. ஆகவே பன்முகத்தன்மை கொண்ட இந்தியா மொழிவாரியாகத்தான் மாநிலங்கள் எல்லாம் பிரிக்கப்பட்டிருக்கின்றன. ஆகவே இந்த பன்முகத்தன்மைக்கு எதிராக ஒரே நாடு ஒரே தேர்தல் என்று சொல்வது இந்த பன்முகத்தன்மைக்கு எதிரானது. அடுத்ததாக பெடரலிசம், கூட்டாட்சி தத்துவம், அதற்கு எதிராகவும் போர் தொடுக்கப்பட்டிருக்கிறது. மொழிகளை கல்விகளை திணிப்பது மாநில அரசியலிலே. ஆகவே இந்த மூன்றும் ஒரு அரசியலுக்கு இருக்க வேண்டிய அடிப்படை கோட்பாடுகள். இங்குதான் பிரச்சனை ஏற்படுகிறது. 2024இலே மக்களவைத் தேர்தலுக்கு முன்பதாக வாரணாசியிலே ஒரு 32 பக்கங்கள் கொண்ட ஒரு அரசியலமைப்பு நாளிதழ் வெளியிடுகிறார்கள். இந்தியா என்ற பெயர் இந்து ராஷ்டிரம் என்று தான் இருக்கும், இந்திய கொடியாக காவி கொடித்தான் இருக்கும், இந்திய தலைநகராக வாரணாசி தான் இருக்கும், இந்தியாவிலே மக்கள் இருப்பார்கள், ஓட்டுரிமை பறிக்கப்படும் என்பதாக ஒரு அரசியலமைப்பு சாசனத்தில் அவர்கள் எழுதுகிறார்கள். இது முழுக்க முழுக்க இந்திய அரசியலமைப்பிற்கு எதிரானது. மேலான பெருமக்களே, இவர்கள் கொண்டு வருகிற எந்த சட்டமும் இந்திய அரசியலமைப்பிற்கு எதிரானது, புரிந்து கொள்ள வேண்டும். ஆர்டிகல் 25 பேசுகிறது, எந்த மார்க்கத்தை பின்பற்றுவதற்கும் எந்த மதத்தை நடைமுறைப்படுத்துவதற்கும் எந்த மதத்தை பிரச்சாரம் செய்வதற்கும் முழு அதிகாரம் வழங்கப்பட்டிருக்கிறது என்பதாக சொல்கிறது ஆர்டிகல் 25. மேலான பெருமக்களே, அம்பேத்கர் அவர்கள் இந்த பாசிஸ்டுகளை பார்த்து சொல்கிறார், இஸ்லாத்திற்கு எதிரான சித்தாந்தங்களை நீங்கள் பேசினால், இஸ்லாத்துடைய முஸ்லிம்களுக்கு பாதுகாப்பற்ற ஒரு சூழலை நீங்கள் கருதினால் பேசினால் ஒன்றை கவனித்துக் கொள்ளுங்கள். இந்த இஸ்லாமிய சமூகம் மைனாரிட்டி என்பது எக்ஸ்ப்ளோசிவ் ஃபோர்ஸ், வெடித்து சிதறக்கூடிய ஒரு சக்தி. நீங்கள் அதை உரிமையில் நீங்கள் கை வைத்தால் இந்த தேசம் ஒற்றுமை கட்டமைப்பை தகர்க்கப்பட்டுவிடும் என்பதாக சொல்லி ஒரு உதாரணத்தில் மேற்கோள் காட்டுகிறார். ஐரோப்பாவிலே முஸ்லிம்களுக்கு எதிராக இத்தாலியிலே வன்முறை தூண்டப்பட்ட பொழுது மிகப்பெரிய ஒரு புரட்சியை இஸ்லாமியர்கள் ஏற்படுத்தினார்கள். மேலான பெருமக்களே, இந்திய பிரிவினையின் போது முகமது ஜின்னா எழுதுகிறார், இந்தியாவில் வாழ மாட்டோம், இந்தியாவில் விட்டு தனிநாடு கேட்கிறோம், எங்கள் உரிமைகள் இல்லை என்று எழுதுகிறார். அப்பொழுது காந்தியடிகள் மௌனமாக இருக்கிறார். அம்பேத்கர் ஒரு பரிசீலனை செய்யலாமே என்று சொல்கிறார். அப்பொழுது ஒரு ஒற்றை குரல் ஒலிக்கிறது, அபுல் ஆசாத் சொல்கிறார், இந்தியா எங்கள் தாய்நாடு என்ற முதல் முதலில் குரலை எழுப்பியவர் அபுல் கலாம் ஆசாத். இந்தியாவை வேண்டாம் என்று எப்படி சொல்வதற்கு உங்களுக்கு அதிகாரம் இருக்கிறதோ, அதே போல் இந்தியாவில் வாழ்வதற்கு முழு அதிகாரம் எங்களுக்கு இருக்கிறது என்று சொல்கிறார். முதன் முதலிலே பாராளுமன்றத்திலே ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றியவர் அபுல் கலாம் ஆசாத். இந்தியா எங்கள் தாய்நாடு என்ற தீர்மானத்தை நிறைவேற்றியவர் அபுல் கலாம் ஆசாத். மேலான பெருமக்களே, இப்படிப்பட்ட சட்டங்கள் உடைய இந்த இந்திய அரசியலமைப்பு சாசனத்திற்கு எதிரான ஒரு சூழ்ச்சி கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. இதை நாம் உணர வேண்டும், இதை நாம் புரிய வேண்டும். மேலான பெருமக்களே, இந்திய அரசியலமைப்பின் உண்டான இந்த முக்கியத்துவத்தை நாம் பேச வேண்டும். இஸ்லாமியர்களாகிய நாம் இந்த இந்திய அரசியலமைப்பை பற்றி உண்டான முக்கியத்துவத்தை, முழக்கத்தை மக்கள் மன்றத்திலே கொண்டு செல்ல ஒரு கடமை நமக்கு இருக்கிறது. அப்பொழுது தான் உங்களுடைய தேசம் பாதுகாக்கப்படும். மேலான பெருமக்களே, எதை கேட்டோமோ அதை செயலாற்றுவதற்கு வல்ல அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக.
وآخر دعوانا أن الحمد لله رب العالمين. السلام عليكم ورحمة الله وبركاته.